பாருங்கள், பண்ணாரி போயிட்டுருக்கோம். பார்த்தா பாருங்க, பையன் பின்னாடி உட்காந்துருப்ப, நம்ம பையன் தான். சூப்பர் பையன், பார்த்தீங்களா? எப்படி பாரு. போகலாமா?
ம்.
எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறான். என்ன மலையை வில்லாக்கிடுவா, வில்ல மலையாக்கிடுவான் இந்த பையன். நம்ம பையன்தான்.
பேரு சுசாந்துங்க.
பின்னாடி நான் பைக் ரைடு போகும்போது நானும் வரேன். என்னென்ன ஆக போகுதோ இன்றைக்கி சம்பவம், தரமான சம்பவம் இருக்க போகுது இன்றைக்கி. பின்னாடி உட்காந்துருக்கிறான். பண்ணாரி போகலான்ட்டு யானைக்காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறவனை வீட்டில் போய் சொல்லிவிட்டு, வாடா கொஞ்சம் யானைக்காட்டுக்கு போகலாம், அங்கே போய் சிறுத்து கட்டுக்கு பிடிச்சி கொடுத்துட வேண்டியது இவனை. அப்போ நான் பாட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். என்ற சோழி முடிச்சு விட்ருவாங்க. நல்லா பிடிச்சிக்கா.
இல்லைன்னா கதம் கதம்.
கதம் கதம் வாங்க போகலாம்.
வீடியோக்களை போகிறதுக்குள்ள லைக் பண்ணுங்க,
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க,
எப்படி சொல்கிறேன் பார்த்தீங்களா பையன்? அதாவது GTP YouTube channel 1, Thilaga dream channel 2. பாருங்க, நான் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க இங்கே. எப்படி வந்துட்டாருங்களா நண்பர்? வரட்டா? ஆ சரியா? ம் ம் சரி சரி, ரைட். ஏன் பயந்துடாத, பிஸ்கட் வாங்கிட்டு வரேன் உனக்கு, சரியா? பிஸ்கட் வேணுமா? ம் ஏன் நல்லா பிடிச்சிக்கா.
ஓ, இப்போ நான் போயிட்டு இருக்கிறது கூமாம்பட்டிக்கு போயிட்டு இருக்கிறோம்.
கூமாப்பட்டியில் பண்ணாரி ரைடு போயிட்டுருக்குறோம்.
கூமாம்பட்டியில் நிறைய நாய் இருக்குங்க காய்ஸ்.
நல்ல கிளைமேட்டு, நைட்டு ஃபுல்லாக மழை. உங்கள் ஊரில் மழையா தம்பி?
ஆமாங்க, சரியான மழை, புயலே வந்துச்சு.
நம்ம சப்ஸ்கிரைப் பையன், நான் எந்த வீடியோ போட்டு முதல் ஆளாக இருந்தால் பார்ப்பான், உடனே லைக் பண்ணிடுவா, ஷேர் பண்ணி விட்ருவா. அப்படி தானே?
சப்ஸ்கிரைப் பண்ணிடு.
சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற. ஸ்கூல்லெல்லாம் போய் எல்லா பசங்கிட்டையும் சொல்லுவான். இந்த 4 ரோட்டில் போகும்போது பார்த்து போய்க்கணும். ஏன்னா வண்டிகள்லாம் மலைகள் பார்த்தீங்களா, மலைக்கு போகிற வண்டிகளெல்லாம் நிறைய வருது. லைவ் இப்போ வந்து வீடியோ தான் போட்டிருக்கிறேன், லைவ் போகலான்னு யோசனை பண்ணேன். இந்த 4 ரோடு போகும்போது பார்த்து போய்க்கணும், இல்லை நம்ம சோழி முடிஞ்சது. இந்த கர்நாடகாலேருந்து வருவானுங்க, இந்த கேரளாலேருந்து வருவானுங்க, கண் மூடித்தனமாக வருவானுங்க. அப்புறம் நாம் மொத்தமாக போய் நாங்களாம் அதை பார்த்த போவான், அவனுக்கு மொத்தமாக வருவானுங்க. அவனுக்கு புது ரோடு இதுக்கு,
பறந்துட்டு வருவாங்க வீடுங்க.
அவங்க பறந்துட்டு வருவாங்க. நண்பர் ஒருத்தர் காரில் போகிறாரு, தலையாடிட்டு போகிறாரு. அவர் சப்ஸ்கிரைப் பண்ணாரே இல்லையான்னு நமக்கு தெரியல. நமக்கு தான் சுற்றி சுற்றி ஆளுக்கு பழக்கமாச்சே.
இந்த சேனல் இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் பழக்கமாயிட்டாங்க, நிறைய நண்பர்கள் ஆகிட்டாங்க.
இங்கதான் பாட்டி வடக்குள்ள கடைங்கிறாங்க
இது ஏன் இது என்ன பெருமைன்னா யாருக்கும் ஒன்றும் பண்ணல.
காசு. ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்டு வாங்கின்னு இருக்கிறாங்க.
போயின்னு இருக்கிறாரு அவர். நான் இருக்கும்போதே நான் தூரமாக நின்றுட்டேன். அவர் கம்முன்னு இந்த மாதிரி திடீர்னு பாய்ச்சல் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரி ஆளுங்க, ஆமாம், அதனால தான் இந்த மாதிரி நண்பர்களெல்லாம் நான் நண்பர்தில்லை.
சைலண்டாக போயிடும்.
அது முக்கியமாக இந்த நாய்க்கு வந்து நம்புறதே இல்லை.
பாருங்க காய்ஸ், ஒரு வண்டியில 3 பேர் சிங்கிள்
அது வந்து சிங்கிள் பசங்க இப்போ 3 பசங்க ஆகிட்டாங்க. நல்லா பிடிச்சி உட்காந்துக்கோ, சும்மா கை கட்டி உட்காராத, பிரேக் அடித்தா பின்னாடி போயிடுவேன். அதனால் சொன்னேன்.
வண்டி ஸ்மூத்தா போகும் காய்ஸ்.
வண்டி ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. ஆனால் என்ன இந்த சைடு கொஞ்சம் ரோடு தான் கொஞ்சம் சரியில்லை,
கடை முட்டனுக்குது வண்டி வேற ஓடும்.
கடை முடன்னு இருக்குது.
இப்போலாம் லைவ் எடுத்தோம்னா நம்ம முடிஞ்சோம் காய்ஸ்.
லைவில் இப்போல்லாம் லைவெல்லாம் எடுக்க முடியாது. லைவ் எடுத்தால் வந்து சர்வர் ப்ராப்ளம் பாரு. இப்படியெல்லாம் ரோடு இருந்ததுன்னா எப்படி தான் இங்கே இது சரி பண்ண மாட்டேங்கிறாங்களே. எத்தனையோ இது ரெடி பண்ணுறானுங்க, என்னென்னமோ பண்ணுறானுங்க. ரோடு மட்டும் சரி பண்ணாமல்
கவர்மெண்ட்டுங்கிறாங்க, அது யார் ரோடு சரி பண்ண மாட்டேங்கிறாங்க?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
நல்லா இருக்கிற ரோடு மேலே
அங்கே பாரு நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க. திடீர் பாய்ச்சல் கொடுத்துட்டு போகிறாரு அவரு. தூரமாப்பா பா, தூரமா கடிச்சு வச்சுருவாரா?
தெரியலையே.
ம் சரி. ஏய் ஏய், இது நம்ப முடியாது, நாய் இருக்குது, அதனால தான் துரத்துது.
போங்க, அது என்ன பண்ண போகுது?
நாயை பார்த்தா பாம்பை பார்த்தா பயம். அவர் சொல்லிட்டார், நாய் என்ன பண்ண போகுது, பாம்பை பார்த்தா படையை நடக்குன்னு சொன்ன மாதிரி நாய் பைக்கு எதிரி உள்ளே பூந்துருச்சுன்னு வச்சுக்கா. அப்போ நம்ம அங்கே இதே வரும்போது மெயின் ரோட்டில் வந்துடலாடா தம்பி. அப்படியே வந்து சுற்றி வந்துடலாமா? இதில் வேண்டவே வேண்டாம்.
ஆ ஐயோ நாயிரம் நண்பர்.
நான் நாய் தொந்தரவு தொந்தரவு
ஐயோ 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 சாமியாரே
தொந்தரவு பயமாகவும் இருக்குது,
அடுக்குமாவும் இருக்கு.
நடுக்கமாகவும் இருக்குது. அது உள்ளே வந்து அந்த சைடு இந்த சைடு ஓடி போய் உள்ளே வந்து பூந்துரு. இவனை வேறு கூப்பிட்டு வந்திருக்கிற, இவன் வீட்டில் பர்மிஷன் கேட்டு வந்திருக்கிறான். அப்புறம் பத்திரமா கொண்டு போய் சேர்த்தோம்ல அவனைய. ஆ ஏண்டா
கையெல்லாம் முடிஞ்சு, கையெல்லாம் முடிஞ்சுன்னா முடிஞ்சு.
ஆ இந்த ரோட்லேயே வந்துருக்கிறீங்களா?
இருக்கிற பண்ணாரி போகிறது
பண்ணாரி போய் இதில் தான் கையெல்லாம் முடிஞ்சா
இல்லை பாலம் பேர்றாது
பாலம் இருக்குது. தமிழில் பேசு, கன்னடத்தில் பேசு.
பாலம் இருக்குங்க.
ம்
நாயெல்லாம் நக்கப்பட்ட நாய் இருக்கு.
கன்னடம் வந்து கன்னடம், நாங்கள் பேசுறது கன்னடம்.
நாங்கள் இப்போ பேசுறது தமிழ். கன்னடம் பேசினா முடியாது காய்.
நாங்கள் தமிழ் பேசுகிறது, அது கன்னடம் வந்து கன்னடம்.